இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வந்து மொபைலில் வந்து ப்ரொஃபைல் பிக்சர் நிறைய பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ப்ரொஃபைல் பிக்சரா அப்படிங்கிறது தெரியல. அப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ப்ரொஃபைல் பிக்சரை பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகமாக தரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு பிக்சராக நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது உங்களுடைய நட்சத்திர வயசும் சரி, நீங்கள் பிறந்த எண்கள் வயசும் சரி, உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையும். உங்க பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் வந்து இதை ரொம்ப கவனமாக பாருங்க. உங்களுக்கானது பாருங்க, ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு, அதேமாதிரி கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பயன்படுத்த வேண்டிய மொபைல் அதிர்ஷ்ட படங்கள், மொபைல் லக்கி பிக்சர்ஸ். இப்போ பாருங்க, ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு தேதியில் பிறந்தவர்களும் கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் பிறந்தவர்களும் அதிர்ஷ்டமாக பயன்படுத்த வேண்டிய படங்கள் இது. ஒரு சூரியன் வந்து காலையில உதிக்கிற மாதிரியான ஒரு படம் இது, சரிங்களா? இந்த படத்தை நீங்க உங்களுடைய மொபைல் ப்ரொஃபைல் பிக்சரா வச்சு பயன்படுத்தி வரும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக அமையும். இந்த ஒன்று பத்து பத்தொன்பது தேதியில பிறந்தவர்களுக்கும் கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடியது. அதே மாதிரி சூரியகாந்தி பூ, இந்த சூரியகாந்த பூவையும் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய மொபைல் ப்ரொஃபைல் பிக்சரா வச்சு பயன்படுத்தலாம், சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக அமையக்கூடியதாக இருக்கும். நீங்க வச்சு பயன்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க கண்கூடாக பார்க்க முடியும். நீங்க எது அதிகமாக பார்க்குறீங்களோ அதான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துல உங்களை போய் சேர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். சூரியன் எப்பவுமே உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியது. அப்போ நீங்க இந்த உயர்வான இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பார்க்கும்போது உங்க வாழ்க்கையில சீக்கிரமா நீங்க உயர உயர்வான இடத்தை அடைவதற்கான வழிவகை உங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். அதனால இந்த ஒன்று பத்து பத்தொன்பது தேதியில பிறந்தவங்க, கார்த்திகை உத்திரம் உத்திராடத்துல பிறந்தவங்க இந்த சிம்பிளை இந்த படங்களை பயன்படுத்துங்க. உங்கள் ப்ரொஃபைல் பிக்சராவோ சோசியல் மீடியாவில் கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். அடுத்த படம் வந்து அடுத்த தேதியில் பிறந்தவர்களுக்கு பார்க்க போறோம்.
அடுத்தது ரெண்டு ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது தேதியில் பிறந்தவர்களும் ரோஹிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் பிறந்தவர்களும், சரிங்களா? நட்சத்திரம் பிறந்தவர்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய படங்கள் வந்து நிலவு மூணு சொல்லக்கூடியது, இந்த பௌர்ணமி நிலவு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான படம். சரிங்களா? இது மாதிரி புத்தர் புத்தர் தியான நிலையில இருக்கிற மாதிரியான படம், கடல் கடல் நிலவு இருக்கிற மாதிரியான படங்கள். சரிங்களா? இது எல்லாமே வந்து இந்த ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது தேதியில பிறந்தவர்களும் ரோகிணி ஹஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் லக்கி ப்ரொஃபைல் பிக்சராக வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய மொ மொபைல்லையோ சோசியல் மீடியாவில வச்சு பயன்படுத்த வேண்டிய படங்கள் இதெல்லாம். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் யூடியூப் சேனல் நிறைய பார்த்தீங்கன்னா லக்கி ப்ரொஃபைல் பிக்சர் நிறைய போட்டுக்கிட்டு நிறைய வீடியோஸ் இருக்குது இதில். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி வெற்றி அடையணுங்கிறதுக்காக இந்த படங்களை கொடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்தது அடுத்த தேதியில் பிறந்தவர்கள் மூணு பன்னெண்டு இருபத்தொன்னு முப்பது தேதியில் பிறந்தவர்களும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட படங்கள் பாருங்க. மஞ்சள் கலர்ல உள்ளது, மஞ்சள் பூக்கள், மஞ்சள் முட்டுகளாக உள்ள பூக்கள் எல்லாமே வரும். அது மாதிரி குருஸ்தானத்துல உள்ள தெய்வங்களுடைய படம். இதெல்லாம் வந்து மூணு பன்னெண்டு இருபத்தி ஒண்ணு தேதியில பிறந்தவர்கள், முப்பது தேதியில பிறந்தவர்களும், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட படங்கள் இதெல்லாம். சரிங்களா? இதெல்லாம் பயன்படுத்தி வெற்றி அடைய வேண்டிய படங்கள் இதெல்லாம். அடுத்தது அடுத்தது யாருன்னு தெரியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி பிறந்தவர்கள் நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட படங்கள். ஒரு பிளேன் வந்து டேக்கப் ஆகிற மாதிரி உள்ள படம். இது வந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய டேக்கப் கொடுக்கும். இது இந்த படங்களை பயன்படுத்தும் போது அதிகமாக பயன்படுத்துறது இல்லை, உங்களுக்கு பிளேன் டேக்கப் ஆகக்கூடிய விஷயத்தை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அடிக்கடி அதை கூட பார்க்கலாம். நீங்க நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் இந்த டேக்கப் ஆகக்கூடிய படங்களை பார்த்துட்டு வரலாம். இதெல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்ட படங்கள். இது வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் வெற்றி தருது. தொடர்ந்து ஒரு சிம்பிளை பார்க்கும்போது அது உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். சரியா? நீங்க தொடர்ந்து இந்த படத்தை பார்த்துட்டு வரலாம். அதுக்கு அடுத்தது அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு. அதேமாதிரி ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த பசுமையான புல்வெளி இருக்கு பாருங்க, பசுமையான மலை பிரதேசங்கள் இருக்கக்கூடிய பசுமை, அதாவது ஒரு பச்சை போர்வை விரித்தாது போல இருக்கக்கூடிய இந்த மலைகள், இடங்கள், வயல்வெளிகள், இதெல்லாமே இந்த நாலு பதினாலு இருபத்தி மூணு ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரம் பிறந்தவர்கள் இதை நீங்கள் சோசியல் மீடியாவில் ஒரு லக்கி ப்ரொஃபைல் பிக்சராக வச்சு மொபைலில் பயன்படுத்திட்டு வரலாம். ரொம்ப அதிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய பிக்சர்ஸு, இதை பயன்படுத்தி வெற்றி அடைய வேண்டியது. அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்த வேண்டிய பிக்சர். லக்ஸுரியான வீடு, லக்ஸுரியான கார்ஸ் இருக்கக்கூடியது, லக்ஸுரி ஹவுஸ் சொல்லக்கூடியது. பாருங்கள் எவ்வளோ பெரிய லக்ஸுரியான இடத்துல இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்ட பிக்சரை நீங்கள் பயன்படுத்துவது மிகப்பெரிய அசுர வளர்ச்சி தரக்கூடியது. சுக்கிரங்கிறது அசுரன், அசுர குரு, சரிங்களா? அப்போ பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரர்களும் ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு நட்சத்திர தேதியில் பிறந்தவர்களும் பயன்படுத்த வேண்டிய ப்ரொஃபைல் பிக்சர் இது, சரிங்களா? இது வெற்றியை தரக்கூடியது, இதை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். அதுக்கப்புறம் ஏழு ஏழு பதினாறு இருபத்தஞ்சி அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட படங்கள் பாருங்க. இப்போ எப்படி வந்து நாலாம் நம்பருக்கு டேக் ஆஃபோ அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் டேக் ஆஃப் உள்ள ஃபோட்டோ தான் வரும். இது வந்து கேது தன்மையை குறிக்கக்கூடியது. அதனால கேதுவினுடைய ஏழு பதினாறு இருபத்தஞ்சி அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த படத்தை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். ப்ரொஃபைல் பிக்சராக வச்சு பயன்படுத்துங்க. அதுக்கு அடுத்தது எட்டு எட்டு பதினேழு இருபத்தி ஆறு பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கானது. பாருங்க, கிராமங்கள், கிராமத்தை குறிக்கக்கூடிய இடங்கள், ரோடு, ரெண்டு பக்கமும் மலை இருக்கக்கூடிய இடங்கள், இதெல்லாமே வந்து சனியினுடைய ஆதிக்கத்தை பெற்றது. சனியில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சனியினுடைய எண்களில் பிறந்தவர்களுக்கு இது நன்மை செய்யக்கூடியது. கிராமம், கிராமத்தில் உள்ள அழகான பழமையான விஷயங்கள் எல்லாமே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த நம்பர்ல பிறந்தவர்களுக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடியது. இது ப்ரொஃபைல் பிக்சராக வச்சு பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக அமையும். இதை பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். அதுக்கு அடுத்தது ஒன்பது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கானது. பாருங்க, சிகப்பு பூக்கள், அதுமாதிரி ஆஞ்சநேயர், சிகப்பு பூக்கள் எல்லாமே செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடியது சிகப்பு. ஆஞ்சநேயர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு எண்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கடவுள். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த படங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக அமையும். அதனால இந்த படத்தை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி அடையலாம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிறந்த தேதிக்கு பார்த்தோம், அதே மாதிரி பிறந்த நட்சத்திரத்துக்கும் பார்த்தோம். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த படங்களை நீங்கள் பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் உங்கள் வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். நீங்கள் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் அதை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விஷயங்கள் சொல்லிக் கொடுத்துட்டோம். நீங்கள் அதை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். உங்களுடைய கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஜி,
அடுத்த டாபிக்ங்களா?
ஓ இப்போ எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க?
கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது பேர் பார்த்துருக்காங்க.
ஓகே, அது ஏதாவது